அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்பராமாயணம் எழுதப்படுகிற அந்த காலத்திலேயே கடன் கொடுக்கல் வாங்கல்ன்ற ஒரு விஷயம் இருந்திருக்கு அப்படின்னு தெரியுது. ஆக கடன் வாங்கி கழித்தல் அப்படின்னு நம்மளும் ஸ்கூல்ல படிச்சிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த தருணத்துல கடன்ல சிக்கிக்கிறவங்க இன்னைக்கு குறிப்பா இந்த இரண்டாயிரத்திலிருந்து இந்த இருபத்தைந்து வருடங்கள்ல ரொம்ப அதிகமாவே ஆயிட்டதா தோணுது. அப்பெல்லாம் கையில பணத்தை வச்சுட்டு தான் வீடு வாசல்னு வாங்குவாங்க. இன்னைக்கு வீடை வந்து பேங்க் லோன் மூலமா வாங்குறாங்க. அதே போல நகைகளை கூட அப்படி கிரெடிட் கார்டை தேய்ச்சி வாங்குறதெல்லாம் இன்னைக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு தடுக்கி விழுந்தா ஒரு நாளைக்கு நம்ம கிட்ட இருபது எஸ்எம்எஸ் வருது, உங்களுக்கு இந்த லோன் வேணுமா அந்த லோன் வேணுமான்னு. நமக்கு ஏதோ ஒரு வங்கியில தான் அக்கௌண்ட் இருக்கும். ஆனா ஏகப்பட்ட வங்கியில இருந்து ஏகப்பட்ட பணம் தரோம் அப்படின்னு சொல்லி ஆசையை தூண்டுறது. ஒருத்தனை ஏமாத்தணும் அப்படின்னா அவனுடைய ஆசையை தூண்டணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி இப்படி தூண்டப்பட்டு தூண்டப்பட்டு கடன்ல தவிக்கிறவங்க நம்ம.